இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரக்குழம்பு, புளிக்குழம்பு, வத்தக்குழம்பு இந்த மாதிரி குழம்புங்களுக்கு தகுந்த மாதிரியான பீன்ஸ் பொரியல் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஸோ பீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் பீன்ஸ் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 2 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். வெங்காயம் நடு சைஸ், பெரிய வெங்காயத்திலே நடு சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். 2 வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு உளுந்தம் பருப்பு நம்ம சேர்த்துக்கிறோம். கடுகு வெடிக்கணும். வெடிச்சு வந்துருச்சு. ஸோ இப்போ வரமிளகாய் எடுத்து வச்சிருக்க வரமிளகாவை அதில் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்க்குறோம். ஸோ இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுறோம். ஸோ இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பீன்ஸை இதோட சேர்த்துக்கிறோம். ஸோ இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு சேர்த்தாச்சு. ஸோ நம்ம கலருக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ பீன்ஸ் நமக்கு போட்ட மஞ்சத்தூள்லாம் நல்லா வெந்து அந்த பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. பீன்ஸ் நல்லா வெந்து நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ நமக்கு சுட சுட சுவையான பீன்ஸ் பொரியல் நமக்கு சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.